வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு வட இந்தியாவிலே பாகிஸ்தான் தொடங்கி ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம் இடைப்பட்ட பகுதி வரைக்கும் மூன்று நிகழ்வுகள். பாகிஸ்தானில் காற்றழுத்த தாழ்வு பகுதி, வட இந்திய நிலப்பகுதியில் ஒரு காற்று சுழற்சி, புதிய காற்று சுழற்சி தாழ்வு பகுதியாகி தற்பொழுது வங்கதேசம் ஒடிசா இடைப்பட்ட மேற்கு வங்க கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வட மாநிலங்கள் முழுவதும் நல்ல மழை. வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் நல்ல மழை. குறிப்பாக அசாம், மேகாலயா, மேற்கு வங்கம், வடக்கு ஒடிசா நல்ல மழை பொழிந்து வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், டெல்லி, உத்தரகாண்ட் கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு வரைக்கும் ஆங்காங்கே. அரபிக்கடல் காற்று தரையேறும் இடமாகிய மகாராஷ்டிரா மற்றும் கோவா பகுதிகளிலும் கனமழை. இந்த நிலையில இப்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில இன்றைக்கு எங்கெல்லாம் மழை இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், மேலும் ஒட்டுமொத்த ஒடிசா, ஒட்டுமொத்த சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி நாக்பூர், நாக்பூருக்கு கிழக்கே உள்ள பகுதிகள், வடகிழக்கு மாநில பகுதி குறிப்பாக அசாம், மேகாலயா மற்றும் மேற்கு வங்கம், அண்டை நாடாகிய பூட்டான் மற்றும் வங்கதேசம், நேபாளம், நம்முடைய மாநில பகுதியாகிய பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மேலும் டெல்லி, உத்தரகாண்ட், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், சண்டிகர் போன்ற பகுதிகளெல்லாம் மிக கனமழை பொழிவு, அதி கனமழை பொழிவு ஓரிரு இடங்களில் இருக்கும், ஒரு சில இடங்களில் இருக்கும். அதீத மழைப்பொழிவு கூட ஓரிரு இடங்களில் இருக்கும். இதைத்தான் மேக வெடிப்பு மழை என்பார்கள். கடந்த சில நாட்களிலே பல இடங்களிலே பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இமாச்சல பிரதேசம் மற்றும் பல்வேறு இமயமலை ஒட்டிய பகுதியெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மழை பொழிந்து கொண்டிருக்கு. அடுத்தபடியாக அரபிக்கடல் காற்று உள்ளே நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பெய்யக்கூடிய மாநிலங்கள் மகாராஷ்டிரா கடலோரம், கோவா கடலோரம், கர்நாடகாவின் வடக்கு கடலோரம், கேரளாவிலே சாரல் தூறல் லேசான மழை பொழிகிறது. இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஒன்றாம் தேதி மழை வாய்ப்பு இருக்காது. நேற்று, இன்று, நாளை தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவு ஓய்ந்து தென்மேற்கு பருவமழை மட்டும் கேரளாவிலே லேசாக இருக்கும். மீண்டும் அடுத்த சுற்றின் மழை தமிழ்நாட்டிற்கு. தற்பொழுது வங்கக்கடலில் ஒடிசா, மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய வங்கதேச பகுதியில் வங்கதேச பகுதி எல்லையோரமாக மேற்கு வங்க பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உள்ளே நுழைந்து மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், வடக்கு சத்தீஸ்கர், வடக்கு ஒடிசா வழியாக மகாராஷ்டிராவின் எல்லையோரம் மத்திய பிரதேசம் வழியாக பயணிக்கப் போகிறது. சற்று விரிந்த பரப்பிலே இந்த நிகழ்வு அமையும் என்பதனால தமிழ்நாட்டிலே மீண்டும் இரண்டாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவும், கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மீண்டும் தென்மேற்கு பருவமழையும் இரண்டாம் தேதியிலிருந்து தொடங்கப் போகிறது. இந்த நிலையில் இன்றைக்கு அனைத்து வட உள் மாவ மாநில பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. குறிப்பாக குவாலியர், நாக்பூர், விசாகப்பட்டினத்திலிருந்து டெல்லி தாண்டி உத்தரகாண்ட் வரைக்கும், டெஹ்ராடூன் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. இந்த மழைப்பொழிவு நாளை இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். நாளை மறுநாள் மேலும் தீவிரமடையும். இரண்டாம் தேதி வாக்கில் இந்த நிகழ்வு ராஜஸ்தான் பகுதிக்கும் குஜராத்திற்கும் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும், மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளுக்கும். அடுத்ததாக அடுத்த நிகழ்வு ஒடிசா கடலோரம் வந்து நேரடியாக ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் மற்றும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் வழியாக மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி மற்றும் குஜராத் பகுதியை நோக்கி நகரும். இதனால் தொடரும் மழை இரண்டாம் தேதியிலிருந்து தொடங்கும் மழை மூன்றாம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து எட்டாம் தேதி வரை தொடரக்கூடிய மழையாக நல்ல ஒரு மழைப்பொழிவாக தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவு நேரத்தில் ஆங்காங்கே பொழியும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளாவிலே சாரல் மழையாக மிதமான மழையாக தொடங்கி சற்று கனமழையாக மாறிவிடும் ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி எல்லாம். அதே நேரத்தில் வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள் நுழையும் அந்த தாழ்வு சுழற்சி மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்திற்கு அதீத மழைப்பொழிவை கொடுத்து குவாலியர், டெல்லி, அகமதா அலகாபாத் மற்றும் ஜோத்பூர், அகமதாபாத் மற்றும் அப்படியே வடக்கே லாகூரிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் கொடுக்க போகிறது. இது வரக்கூடிய ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் இடைப்பட்ட பகுதி வழியாக இந்த நிகழ்வு அரபிக்கடலை அடையும். அரபிக்கடலை அடையும் அடை அரபிக்கடலை வடக்கு, அதாவது கராச்சியை ஒட்டி பாகிஸ்தான் எல்லையோரத்தில் அடையும். ஆனால் அது போய் ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், ஜோத்பூர் மற்றும் ஒட்டுமொத்த குஜராத்துக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் விலகும். இது விலகியதும் அடுத்தது பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் அடுத்த காற்று சுழற்சி உருவாக போகிறது. இது ப ஒன்பதாம் தேதி வரை இந்த சுற்றின் மழைப்பொழிவு இதில் கிடைத்தாலும், ரெண்டாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை நாடெங்கும் கிடைத்தாலும், அடுத்த நிகழ்வு பன்னிரெண்டாம் தேதி உருவாகி ஒன்பதாம் தேதியே உருவாகும். கரையை தொடுவது பதினெண்டாம் தேதி. ஏற்கனவே தென்சீன கடற்பகுதியிலிருந்து வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் மற்றும் மியான்மர் வழியாக மேற்கு வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வங்கதேசம் வழியாக மேற்கு வங்கத்தை வரக்கூடிய ஒன்பதாம் தேதி ஒரு நிகழ்வு அடைந்தடைத்திருக்கிறது. இதன் காரணமாக அதுவும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வங்கக்கடல் நிகழ்வும் இரண்டும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து மீண்டும் அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழையை பனிரெண்டாம் தேதியிலிருந்து தொடக்கி தீவிரப்படுத்தும். ஆகவே நாடெங்கும் இன்னும் ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு, இருபத்தைந்து நாளுங்கிறது நான் வந்து வட மாநிலங்களில் கண்டிப்பாக பரவலாக தினசரி மழை இருக்குங்கிறத சொல்கிறேன். படிப்படியாக தற்பொழுது ஒடிசாவின் வடக்கு பகுதி, மேற்கு வங்க பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் இப்போ சூரியனின் குத்துக்கதிர் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கடகரேகையை அடைந்தது. கல்கட்டா கிட்டகில் உள்ள கற்பனை கோடாம் கடகரேகை அடைந்தது. இருபத்தி மூன்று டிகிரி வட அட்சரேகை அடைந்தது. இன்று முப்பதாம் தேதி, அதாவது கடந்த ஒன்பது நாட்களாக அங்கிருந்து மெல்ல தெற்கு நோக்கி திரும்ப தொடங்கி இருக்கிறது. இதனால் படிப்படியாக சூரியனின் குத்துக்கதிர் எங்கெல்லாம் விடுகிறதோ அங்கே தாழ்வுநிலை வந்து அமையும். ஒடிசாவின் மையப்பகுதிக்கு பன்னிரெண்டாம் தேதி நிகழ்வும், ஒடிசாவின் தெற்கு பகுதிக்கு இம்மாத இறுதி நிகழ்வும், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கு ஆகஸ்ட் நிகழ்வும், ஆந்திர பிரதேசம் வடக்கு ஒடி தெற்கு ஒடிசா, ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் ஆகஸ்ட் நிகழ்வுகள் உருவாகி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நாடெங்கும் நல்ல மழைப்பொழிவு இன்னும் இரண்டு மாதங்களுக்கு கொடுக்கும். அதற்கு பிறகு படிப்படியாக தென் மாநிலங்களுக்கு தீவிரமடையும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் எல்லாம் வரக்கூடிய ஆகஸ்ட் செப்டம்பரில் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. குறிப்பாக செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை போலவே வலுவான மழையெல்லாம் இருக்கிறது. ஆகவே நல்ல மழை இருக்கு நம்பிக்கையுடன் இருப்போம். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருப்போம். வானிலை மாறுதலிருந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைவோம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.